தாயானவள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. சேயாகும் முந்திருந்தழைத்தீ நீர் என்னை விடுவதில்லை. தஞ்சம் தஞ்சம் இயேசு, எந்த நெஞ்சின் தெய்வம் இயேசு.
பாஸ்டர் அன்புரோஸ் மற்றும் அவர்களின் மனைவிக்கு கால தாமதமாக திருமணம் நடந்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு அருமையான ஆண் குழந்தையை ஆண்டவர் தந்தார். அக்குழந்தை ஆறு மாதமாக இருக்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குழந்தையின் தாய் மருந்தை கொடுக்க வேண்டிய அளவை மாற்றி தினமும் தவறான அளவு மருந்தையை கொடுத்ததினால் குழந்தைக்கு குடலில் பிரச்சனை ஏற்பட்டு மிக பெரிய ஆபத்தை உண்டாக்கியது. ஆறு மாதத்திலேயே குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறும்பொழுது பாஸ்டர் அன்புரோஸ் மற்றும் அவர்களின் மனைவி இருதயம் நொறுங்கி அழுது ஜெபித்தனர். அப்போதுதான் பாஸ்டர் அன்புரோஸ் அவர்கள், என் குழந்தை மரிக்கும் தருவாயில் இருக்கிறதே, ஆண்டவரே நீர் என் குழந்தையின் ஜீவனை திரும்ப கொடுத்தால் குழந்தையை ஊழியத்திற்காக அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது போன உயிர் திரும்பியது, புது வாழ்வு தொடங்கியது என பாடலின் வரிகளை எழுதினார். இப்பாடலை பாடல் உலகில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிஸ்டர் கிளாரா கனகராஜ் மற்றும் சகோதரர் சீர்காழி இயேசு பிரகாசம் அவர்கள் வெளியிட்டிருந்தாலும் இதன் பின்னணி அவர்கள் அறியாததே. அதன் பிறகு அப்பாடலை சரியாய் பாடி பாஸ்டர் அன்புரோஸ் அவர்களே சிறப்பாக வெளியிட்டார்கள். தாய் தன் பாலகனுக்கு கொடுக்க வேண்டிய மருந்தின் அளவை சரியாக கொடுக்காமல் மறந்தாலும் அவர் மறப்பதில்லை என்பதை வைத்து தாயானவள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை என எழுதினார். வேதத்தில் சொல்லப்பட்டபடி ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்றும் நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன் என்ற வசனங்களையும் அடிப்படையில் வைத்து அப்பாடல் துவங்கி ஒவ்வொரு வரிகளையும் மருத்துவமனையின் வெளியிலேயே அமர்ந்து எழுதி கொண்டிருக்க மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை பிரிவில் குழந்தைக்கான அறுவை சிகிச்சை முடிந்தது என செவிலியர்களால் அறிவிக்கப்பட்டது. தன் மகனை குடியாத்தம் பகுதிக்கு கொண்டு சென்று அங்கேயே சில நாட்கள் தங்கி ஊழியம் நடந்து கொண்டிருந்தது. காலங்கள் நகர நகர போதகர் அன்புரோஸ் கருணையின் கடலாம் கர்த்தரின் கரத்தில் சேர்ந்து விட்டார். அக்குழந்தை ஜோஷ்வா பிரதாப் சிங் என பெயரிடப்பட்டு வளர்ந்து கல்வி கற்று, அது மாத்திரமல்ல முறைப்படி வேதாகம வகுப்புகளையும் பயின்று அரக்கோணம் பகுதியில் தன் தந்தை விட்டு சென்ற இறைப்பணியை இயேசுவுக்கே புகழாரம் என்ற பெயரில் இன்பமாய் செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர் எழுதிய பாடல்களை இயேசுவுக்கே புகழாரம் மற்றும் ஆதி முதல்வரே என்னும் பெயரில் குறுந்தகட்டில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமன்றி பல குழந்தைகளுக்கு இசை பயிற்சியையும் அளித்து கொண்டு இன்றும் தேவனுடைய ராஜ்யத்தை அம்மா, மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளோடு செய்து கொண்டு வருகிறார்கள். பாஸ்டர் ஜோஷுவா பிரதாப் சிங் அவர்கள் இன்னும் ஆண்டவருக்காய் யோவானை போல எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் மாறி உலகிற்கு ஒளி கொடுக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று. ஆம், நம் வாழ்வில் அனைத்தையும் இழப்பது போல் சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் அவற்றை தேவனிடம் சொல்லி பரலோக அரசாங்கத்தில் காப்பீடு பெற்றிருந்தால் நாம் எளிதில் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளலாம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. என்றும் அவரின் பணியில் அவரின் அடிமை.